வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்சளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது senthilbalaji. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் மனு இன்னைக்கு வந்தது. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம தொடர்ந்து சொன்னோம், ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை. ஏன்னா வந்து EDயுடைய போக்கை பார்த்தீங்கன்னா அது இதை தாமதப்படுத்துவதற்கு என்னென்ன பண்ணுமோ பண்ணும். நேற்றே 2 நாளைக்கு முன்னாடி EDக்கு ஒரு பெரிய இடி இறக்குனாங்க நேற்று. சரி, இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு ஆவலாக எதிர்பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒன்று தெரியுது, ED வந்து இவரை வெளியே விடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. இன்றைக்கி துஷார் மேத்தா ED சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் சொல்கிறாரு, 67 லட்சம் ரூபாய் இவருக்கு முறைகேடாக வந்திருக்கு. இந்த போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தரோன்னு கண்டக்டர் டிரைவர் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அதற்கு ஆதாரமான கோப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறார். அதையும் தாண்டி இன்னொரு விஷயம், இவர் வீட்டில் கைப்பற்றப்பட்ட அந்த பென்டிரைவில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் அப்படிங்கிறவங்க அக்கௌண்ட் தொடங்குறதுக்கு senthilbalaji உதவி இருக்கிறதா தெரியுது. அவர் மூலமாக தான் அந்த பணம் உள்ளே வருது. இப்படி எல்லாம் வலுவான ஆதாரம் இருக்குங்கிறாங்க. நீதியரசர்கள் கேட்ட கேள்வி என்னன்னா, ஏங்க ஏற்கனவே மத்திய குற்றப்பிரிவு போலீஸார் இது சம்பந்தமாக விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க சார்ஜ் ஷீட்டு போட்டு இவர் குற்றவாளின்னு சொல்லாத போது ED எப்படி உள்ளே வர முடியும்னு கேட்குறாங்க. இது ரொம்ப அருமையான கேள்வி. ஏன்னா இன்றைக்கி நீ என்னதான் ஆயிரம் குறை சொன்னால் கூட, குற்றம் சொன்னால் கூட, சட்டம் ப்ரொசீஜர்னு இருக்குது. ஒரு FIR போட்டால் தான், ஒருத்தரை கஸ்டடியில் எடுத்தால் தான் விசாரிக்க முடியும். அதுபோல் இன்றைக்கி என்ன, 50 லட்ச ரூபாய்க்கு மேலே போனால் தான் ED உள்ளே வரணும் ஒரு வழக்கில். ஆனால் இந்த 67 லட்சம் ரூபாவில், இது கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 67 லட்ச ரூபாயில் ED எப்படி உள்ளே வருது? குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணி இவர் குற்றவாளின்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் தானேங்க ED வரணும். அதுக்கு முன்னாடி ஏன் வந்தீங்கன்னு இன்றைக்கி நம்ம இவர் கேட்குறாரு, யார்? senthilbalaji தரப்பு. அதையும் தாண்டி ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வி, இந்த 67 லட்சம் ரூபா வேறு ஏதாவது ஹவாலா, வேறு ஏதாவது முறைகேடு, சதி திட்டம் இதுக்கு யூஸ் பண்ணப்பட்டதா? அப்படி யூஸ் பண்ணால் தான் ED போட முடியும். அந்த அதாவது சட்டவிரோத பணப்பரிமாற்றம், அதற்கான ஆதாரம் எங்கே? இந்த 67 லட்சம் ரூபாய் எங்கெங்கே senthilbalaji யார் யாருக்கு ஸ்ப்ரெட் பண்ணார், அவங்கெல்லாம் ஏதாவது விசாரிச்சிங்கன்னா அதுக்கும் பதில் இல்லை. இன்னொன்று, அவங்க மனைவி பேரில் வந்திருக்குங்கிறாங்க, யார்? senthilbalaji அவர்கள் மனைவி பேர்லையும் வந்திருக்குங்கிறாங்க. அதற்கான ஆதாரத்தை இன்னும் EDயால் திரட்டி கொடுக்க முடியல. இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் செந்தில் பாலாஜிக்கு இந்த வழக்கில் ஜாமீன் எல்லாரும் கேட்பாங்கல்ல, senthilbalaji இன்னைக்கு வந்துடுவார் நாளைக்கு வந்துடுவார் அப்படின்னு நானும் நீங்களும் நினைக்கலாம். ஆனால் உச்சபட்சத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் வரைக்கும் senthilbalaji வந்துடுவார், அவருக்காக அமைச்சரவை இருக்குது, அவருக்கு வந்து மின்சாரத்துறை கொடுக்க போகிறாங்கன்னு எப்படி செய்தி வருது? கண்டிப்பாக கிடைக்காதுன்னா செய்தி வராதே. அப்போ திமுகவுக்கு ரொம்ப பெரிய நம்பிக்கை இருக்குது. ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லப்பட்ட தகவல் கண்டிப்பாக இந்த தடவை வந்துருவாருங்க, இதுக்கு மேலே உள்ள வைப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா எல்லா அம்சங்களும் சாதகமாக தான் இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி உச்சநீதிமன்றமும் இன்னைக்கு EDக்கு பட்டையை கிளப்பியிருக்காங்க. இதில் நுட்பமாக ஒன்று பார்த்தீங்கன்னா, senthilbalaji அவர்கள் வெளியில் வரக்கூடாதுங்கிறது மற்றவர்களை காட்டிலும் எப்படி வந்து நம்ம இவர் நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அவ்வளோ முனைப்பாக இருக்காங்களோ அதுமாதிரி senthilbalajiக்கு ரொம்ப முனைப்பாக இடி இருக்கிறத பார்க்கக்கூடாது தொடர்ந்து எல்லா கேஸ்லேயும். ஏன்னா அவங்களுடைய நடவடிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வாய்தா கேட்குறாங்க, ஒரு நாள் வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து வாதாட விருப்பம் இல்லைங்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இடி சொல்வதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன் இப்படி முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறாங்க? ஒன்றே ஒன்று தெரியுது, அவர் வந்து உடனே வெளியில் வரக்கூடாது, வெளியில் வந்ததுன்னா அடுத்து ஏதாவது ஒன்று பண்ணலாமா அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்க. ஏற்கனவே சொல்லுவாங்கல்ல, கேஸுக்கு மேலே கேஸ், அந்த மாதிரி தான். இது வந்து பர்சனல் பகையா? ஏன்னா நமக்கே பார்க்கும்போது ஏங்க ஒரு ஆளை இவ்வளோ தூரம் உள்ளே வைப்பாங்களா? ஆதாரம் இருந்தால் இந்நேரம் பிஜேபி அவரை தூக்கி உள்ளே வச்சு ஜெயிலில் அடைச்சிருக்கலாமே, ஏன் அதை தடுக்குது? இப்போ நம்ம கனிமொழியே ராஜாவெல்லாம் திகாரில் வச்சு எவ்வளோ நாள் வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி இவரை வந்து முதல்ல என்ன பிளானு? senthilbalaji அவர்களை இங்கே வந்து முதல்ல போன உடனே எல்லாரும் என்ன நினச்சாங்க, இவரை வந்து திகாருக்கு கொண்டு போக போகிறாங்க, அங்கே வச்சு விசாரிக்க இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது. இப்போ ஏதாவது மக்களே பெருசாக மறந்துட்டாங்க senthilbalaji அவர்களை பற்றி. நீங்களே மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், ஒரு ஆளை ஒரு வருஷத்துக்கு மேலே உள்ளே வச்சுருக்கீங்கன்னா சரியா தப்பா? அவர் ஒன்றா சிறை தண்டனை கொடுக்கணும், இல்லை வெளியில் விடணும். இதில் இன்னும் குறிப்பிடத்தக்க விதியும் அந்த ஹார்ட் டிஸ்க் மேட்ரு அது இன்றைக்கும் வந்திருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, என்னுடைய அவர் மறுபடியும் இன்னைக்கு வலியுறுத்துறாரு senthilbalaji, எங்ககிட்ட இருந்து சீகேட் ஹார்ட் டிஸ்க்கு பறிமுதலே பண்ணப்படலை, எப்படி பறிமுதல் பண்ணுறதா சொல்கிறீங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு இது வரைக்கும் பதில் இல்லை. இது என்னன்னாங்க, இது வந்து இப்போ நம்ம வழக்கறிஞர்கள்லாம் கேட்கும்போது இது நிற்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா ஒருத்தரை வந்து வீட்டில் போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க, அப்போ அவர்கிட்ட ஒரு லிஸ்ட்டை வந்து எழுதி கையெழுத்து வாங்குறாங்க. அது இல்லாமல் ஒரு பொருளை நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்தாலும் எப்படி வந்தது, இது உள்நோக்கம் அப்படிங்கிற கேள்வி வரும், இது சட்டத்தில் அடிபட்டு போயிருங்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை இடி தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களா? அப்போ இடியில் இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் senthilbalajiக்கு சாதகமாக பண்ணுறாங்களா? ஏன்னா எப்படி இது உள்ளே வந்தது இடிக்கு தெரியாதா? இத்தனை அங்க இவ்வளோ பேர் மேலே கேஸ் போடுற இடிக்கு இந்த சின்ன தப்பு நம்ம பண்ணால் பெரிய விளைவுகள் ஏற்படும் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுகுது. இல்லை திட்டமிட்டே இந்த ஹார்ட் டிஸ்க் மேட்டரை உள்ளே வைக்கணும், senthilbalajiக்கு இந்த பிரச்சனையை கிளப்பணும், senthilbalajiக்கு ஜாமீன் கிடைக்கணும்னு உள்ளடி வேலை யாராவது பார்த்தாங்களா? எது பண்ணியிருந்தாலும் இடி பண்ணதான் தப்பு நம்மளை பொறுத்த வரைக்கும். தொடர்ந்து டெய்லி வந்து மற்ற பிரச்சனைலாம் விட்டுட்டு இதை பற்றியே நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸ்டாலின் வந்து கொடுப்பாரா, senthilbalaji எப்போ வெளில வருவார், அப்பப்போ இது நீட்டிப்பு நீட்டிப்பு நீட்டிப்பு, உடல்நிலை சரியில்லை, உடல்நிலை நடிப்பு, இதையே பார்த்துட்டு இருந்தால் மக்கள் என்ன நினைப்பாங்க? இன்றைக்கி மட்டும் என்ன நடந்தது? இவ 12ஆம் தேதி என்ன சொல்கிறாங்க, எல்லா விஷயத்தையும் விசாரித்து இப்போ உச்சநீதிமன்றம் சொன்ன வார்த்தையை வைக்கும்போது senthilbalaji தரப்புக்கு ஒரு நம்பிக்கை. மத்திய குற்றப்பிரிவு போலீஸார் வந்து எஃப்ஐஆர் போட்டு வழக்கே பதிவு பண்ணாத போது, வழக்குன்னா அவர் மேலே குற்றவாளின்னு சொல்லாத போது எப்படி இடி வந்தது? இதுக்கு என்ன இது வரைக்கும் பதில் இல்லை. இப்போ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு பெரிய அளவுக்கு பணம் பிடிக்கிறாங்க சார், ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு மேலே பிடிக்கிறாங்கன்னா இடி வரலாம். அது பணப்பரிமாற்றம், அதாவது என்ன, இதை வந்து அவாலா மூலமாக போயிருந்தால் தான் அமலாக்கத்துறை வர முடியும். இடி இந்த 50 லட்ச ரூபா பிடிச்சவனா வந்துட முடியாது. அதுக்கு அவங்க போலீஸார் கேஸ் போட்டு அதை வழக்கு பண்ணி, ஆமாங்க இது ஹவாலா பணம், இது வந்து பண பரிமாற்றம் பண்ணியிருக்காங்கன்னா தான் உள்ளே வர முடியும். எதுவுமே இல்லாத போது எப்படி 67 ரைட்டு. இன்னும் ஒரு senthilbalaji இன்னொரு தரப்பு கேட்குது, இந்த 67 கோடி ரூபா senthilbalaji அக்கௌண்ட்டுக்கு மட்டும் வரல, 50 லட்ச ரூபாய்க்கு மேலே போனால் தான் இடி வரணும். அப்போ senthilbalajiக்கு அவ்வளோலாம் வரல, 3 பிரிவாக பிரிஞ்சிருக்குது. அது எப்படி வழக்கு போடுவீங்க?
நியாயப்படி பார்த்தீங்கன்னா, இது இப்போ தர்மப்படி பார்த்தீங்கன்னா 10 ரூபா வாங்கினாலும் குற்றம் குற்றம் தான். ஆனால் அப்படி இல்லை, சட்டத்தின் பிரகாரம் இத்தனை லட்சம் பிடிச்சா இவங்க விசாரிக்கணும், இதை ரயில்வேல அடிபட்டால் ரயில்வே துறை விசாரிக்கணும், வனத்துறையின் இருக்குது, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி டிபார்ட்மெண்ட் இருக்குது. இது அங்கே எடுபடாது. எப்படி கவர்னரை வந்து நம்ம வந்து கேஸ் போட முடியாது, பாதுகாப்பு இருக்கோ அதே போல் ஈடிக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரமே இன்றைக்கி கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ ஈடிக்கு என்ன பதற்றம், 12ஆம் தேதின்னு சொல்லிட்டாங்க, திங்கக்கிழமை. திங்கக்கிழமை ஒருவேளை, ஏன்னா எல்லாத்தையும் பார்த்தோம், ரொம்ப நாள் சிறையில் இருக்கார், நான் ஏன் அவர்களை வெளியில் விடக்கூடாது, அவர் இப்போ அமைச்சராக வேற இல்லை அப்படின்னு சொன்னால் அமலாக்கத்துறையோட பதில் என்ன? சாட்சிகளை கலைத்து விடுவார் அப்படிங்கிறது முதல்ல நீங்கள் சொன்னீங்க, அவர் அமைச்சராக இருந்தார், இப்போ தான் அமைச்சராக இல்லையே, எங்கே சாட்சியை கவுக்க போகிறார் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? அதனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நிற்கிற மாதிரி தெரியல. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு senthilbalaji வருவதற்கான வாய்ப்பு தான் நிறையா இருக்குது. ஏன்னா இத்தனை நாள் ஆதாரம் கிடைக்காம இப்போ என்ன புது ஆதாரம் கிடைக்க போகுது? ஒன்றே ஒன்று, எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம், பிஜேபிக்கு திமுகவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வெளியில் பேசுகிறாங்கல்ல, அது இது இல்லைன்னு ஆகிப்போச்சு. திமுகவுக்கும் பிஜேபிக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் நேரம் senthilbalaji வெளியில் வந்துருப்பார். இதில் என்ன பிரச்சனை? ஒன்று நல்லா யோசனை பாருங்க. திமுகவில் எத்தனை எம்பிக்கள் இருக்காங்க, ஸ்டாலின் மட்டும் இல்லைங்க, நாங்கள் இந்தியா கூட்டணி விட்றோம், மோடி உங்களுக்கு ஆதரிக்கிறேன்னா அடுத்த நிமிஷம் senthilbalaji வெளில வர மாட்டார். அப்போ எங்கே போச்சு இடி சிபிஐலாம்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அதனால் நம்மை பொறுத்தவரையில் ஒருவர் முற்றாக தவறு செய்தாருன்னு சொல்கிறதும் தப்பு, தவறு செய்யலைன்னு விசாரிக்காமல் சொல்கிறதும் தப்பு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இடி பண்ணுற வேலையெல்லாம் பார்த்தா இவங்க ஏதோ ரொம்ப பெருசாக மாட்டியிருக்காங்க, சரி நேற்று தான் பண்ணுறாங்கன்னு பார்த்தா இன்றைக்கும் துஷார் மேத்தா வந்து 67 லட்ச ரூபா வந்திருக்குது, 67 லட்ச ரூபா வந்திருக்குன்னு சொல்கிறதன் விளைவாக அவர் என்ன சொல்ல வராரு, லஞ்சம் வாங்கியிருக்காருன்னு சொல்ல வராரு. உச்சநீதிமன்றம் கிளீனா இல்லைப்பா அது லஞ்சம் வாங்குறதா இல்லையா நீ விசாரிக்கக்கூடாது, விசாரிக்க வேண்டாங்க, விசாரிக்காமல் நீ எப்படி உள்ளே வருவேன்னு கேட்டது உண்மையிலேயே திருப்புமுனை. இதையே ஒரு காரணமாக காட்டி வெளியே விடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது நிரூபிக்கப்படாமல் நீ எப்படி உள்ளே வந்தேன்னு கேட்கலாம். 12ஆம் தேதி ஒரு நல்ல முடிவு இருக்கும் அப்படின்னு அவங்க ஆதரவாளர்கள் நினைக்கிறாங்க. மற்றபடி முதலமைச்சருக்கும் இப்போ நம்ம கேட்ட வரைக்கும் திமுகவுக்கும் ஒரு சாதகமான ஒரு விஷயம்தான் போயிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த விஷயம் இன்றைக்கி நடக்கும்போதே குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமானவங்களாம் இது என்ன வரும் அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்ததாகவும் 12ஆம் தேதி ஒரு நல்ல முடிவு எடுக்கும்னு அவங்க குடும்பத்துக்கு சொன்னதாகவும் சொல்கிறாங்க. அப்படியே நம்ம பார்க்கும்போது வழக்கறிஞர்கள் சொல்கிறது 12ஆம் தேதி இல்லாட்டினாலும் அடுத்த ஹியரிங்கில் கண்டிப்பாக கிடச்சிருங்க. இது உள்ள ரொம்ப அவரை மாற்ற வைப்பதற்கான ஆதாரம் இல்லை, இப்போதைக்கு அவரை சிறையில் ஜெயிலில் ஒரு குற்றவாளின்னு தள்ளுவதற்கான வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.